قال الله تعالى: بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون. صدق الله مولانا العظيم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அவனுடைய அருள்மறையான் திருமறையில் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக உங்களுடைய, அதாவது அடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய அதிகாரிகள் உங்களுடைய நண்பர்கள் யார் என்று சொன்னால் அல்லாஹு வரசூலுஹு, அல்லாஹும் அவனுடைய ரசூலும், இன்னும் வல்லதீன ஆமனுல்லதீன யுகீமூன ஸலாத்த வயூதூன ஸகாத்த, இன்னும் சில பேர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொண்டு அதுபோல அவர்கள் தொழுகையை நிறைவேற்றியவர்களாகவும் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் வஹும் ராக்கியூன், அவர்கள் அல்லாஹ் தஆலாவை அதிகமாக வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களே, இவர்களும் உங்களுடைய அதிகாரிகள், அதாவது நண்பர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். வமையத்தவல்லல்லாஹ வரசூலஹு வல்லதீன ஆமனு, இவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அந்த மூமினானவர்களையும் யார் தன்னுடைய நண்பர்களை ஆய்கொள்கின்றார்களோ ஃபஇன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் காலிபூன், அவர்கள் அல்லாஹ்வுடைய வட்டாளம், அவர்கள் ஜெயம் பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவேதான் நேர்வழி இன்னதென்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், தெளிவாக்கினான். வித்ரியா ஷரீஃபிலே இமாம் சதகத்துல்லாஹி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஷகீனா பிஷூமில் குஃப்ரி லௌலம் யுரப்பினா லி இர்ஷாதினா, அதாவது நாயம் ஸல்லல்லாஹு அவங்களை பார்த்து சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், தாங்கள் எங்களை நேரான வழியிலே நீங்கள் எங்கள் வழிகாட்டவில்லை என்றிருந்தால் நாங்கள் குஃப்ர் என்று சொல்லக்கூடிய துட்குரியை கொண்டு நாங்கள் மூதேவிகளாக இருப்போம். குஃப்ர் என்று சொல்லக்கூடிய ஜாஹிலியா காலத்துல அப்படியே வந்த சிலை வணக்கங்கள் அப்படி அப்படியே, அதாவது சில கூட்டங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னதை கேட்கல, கேட்காமல் சில கூட்டங்கள் காபிராவே இருந்தாங்க. இந்த அபூ ஜஹில், ஹாமான், உத்பா போன்றவர்கள், இவர்கள் எல்லாம் அப்படியே வழிகட்டு போனார்கள். தாங்கள் அந்த நேர்வழி காட்டவில்லை என்றிருந்தால் நாயகமே நாங்கள் குஃப்ர் என்று சொல்லக்கூடிய துர்க்குரியை கொண்டு நாங்கள் மூதேவியா இருப்போமே. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகன் தாங்களை கொண்டு எங்களுக்கு நேர்வழி காட்டினான், தாங்கள் தான் நேர்வழி காட்டினீர்கள் நாயகமே. தாங்கள் எந்த அளவுக்கு சொன்னால், அதாவது நரகத்தை விட்டும் பாதுகாத்து அல்லாஹ் தாலாவுடைய சொர்க்கத்தை பெற்று தரக்கூடிய பாதை காட்டிய நாயகம் என்று இமாம் சதகத்துல்லாஹி நாயகம் அவங்க தன்னுடைய வித்ரியா ஷரீஃபில் அழகா பேசுகிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சஹாபாக்கள் எப்படி வளர்த்தார்கள்? சஹாபாக்கள் சொல்லக்கூடியவங்க அன்றைய காலத்துல அப்படி ஜாஹிலியா காலத்துல இருந்தவங்க. ஜாஹிலியா காலம் என்று சொன்னால் அதாவது மடையர்களுடைய காலம், அதாவது மக்களுக்கு மார்க்கம் என்பது தெரியாமல் காபத்துல்லாவில 360க்கும் மேற்பட்ட சிலைகளை வைத்துக் கொண்டு அவர்கள் காபத்துல்லாவிலே சிலை விக்கிரக ஆராதனை புரிந்தவர்கள். இப்பேற்பட்டவர்கள், அதாவது குடி போதையில மிதக்கியவர்கள், பெண்கள் சூதுகளே போன்றவர்கள், அவர்களுக்கு அடையாளமே காண முடியாத அளவுக்கு பாவத்தில் ஈடுபட்ட மாபெரும் கூட்டங்கள். அதிலே சில ஹனீஃபுக்கள் இருந்தார்கள், அல்லாஹ்வுக்கு சில அவங்க பயந்தவர்களும் இருந்தார்கள். ஆனால் அதிகமானவர்கள் எல்லாம் ஜாஹிலியா காலத்துல மடத்தனத்துல மாட்டிக்கொண்டவங்களை. அப்பேற்பட்ட அந்த மனிதர்களை தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேர்வழி காட்டினார்கள். எப்படி தெரியுமா? அவசரமாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு எடுத்துக்காட்டி எடுத்துக்காட்டி, அதாவது அல்லாஹ்வுடைய வஹியை சொல்லி, அதுக்கு பின்னால வஹியை செல்ல முன்னால நான் ஒரு நபி என்று ஏற்றுக்கொள்ளணுமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் ஒரு நபி என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் எல்லோரும் மறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவங்களுக்கு சந்தேகம் இல்லை, அல்லாஹ் அவங்க ஏற்றுக்கொள்வார்கள். இறைவன் ஒன்று இருக்கிறது அவங்களுக்கு தெரியும், அந்த இறைவன் ஒன்று இருக்கிறது தெரியும். ஆனால் நபியை ஏற்றுக்கொள்ளத்தான் மறுத்தார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா, அதாவது தன்னுடைய குடும்பத்தார்களுக்கெல்லாம் அழைத்து சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வஅந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியே உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்ற பொழுதெல்லாம் அந்த குடும்பத்திலேயும் அதிகமானவங்க வரல. இப்படிப்பட்ட பயங்கரமான அந்த காலத்துல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அரேபிய நாடு முழுவதையும் இஸ்லாம் மாட்டினார்கள். இப்பேற்பட்ட அவங்களோட அந்த அழகான நற்குணங்கள் சொன்னால் அவங்க பொறுமை செய்தார்கள், அவங்க எடுத்து கூறினார்கள். எவ்வளவு எந்த அளவுக்கு என்றால் சஹாபாக்களை கிட்ட வச்சு அவங்க அனுசரித்தார்கள், அவங்களோட துக்கம் துயரங்கள்ல அவங்க பங்கு கொண்டார்கள். இப்பேற்பட்ட நற்குணத்தினால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தீனை அதாவது வளர்த்தார்கள், மக்களுடைய உள்ளங்களை ஈமானை வளர்த்தார்கள். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிச்சம் பகமையாய்ந்தவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று அபூ ஜஹில், அடுத்தது உமர் ரலியல்லாஹு தஆலா. அவங்க இஸ்லாத்து வர முன்னால் கடுமையானவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாத்தை பரப்பிக் கொள்வதற்கு ஒரு அதாவது தைரியமான நல்ல திடகார்த்தரமானவங்க தேவைப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டாங்களாம் அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ், அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம், அல்லாஹும்ம நாயனி இந்த இஸ்லாத்தை நீ சிறப்பாக்கு நாயனி, பி உமர் பின் ஹத்தாப் அம்ர் பின் ஹிஷாம், யா அல்லாஹ் நீ இந்த இஸ்லாத்தை ஒன்றோ உமர் ரலியல்லாஹு கொண்டு யா அல்லாஹ் நீ பலப்படுத்து நாயனே, அதாவது சிறப்பாக்கு. அப்படி இல்லை என்றால் அம்ர் பின் ஹிஷாம், அம்ர் பின் ஹிஷாம் என்றால் அபூ ஜஹில், அவரை கொண்டு சரி யா அல்லாஹ் நீ ரெண்டு பேரை கொண்டு, ரெண்டு பேர்ல யாரு சரி ரெண்டு பேரை கொண்டு நீ என்ன செய்யணும், இந்த இஸ்லாத்தை யா அல்லாஹ் நீ உதவி செய்யணும் என்று ரசூலுல்லாஹ் துவா கேட்பாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டதில்ல அந்த துவா கபூலானது யாருக்கு தெரியுமா? உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் துவா கபூல் ஆயிட்டு. உமர் ரலியல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு என்ன ரசூலுல்லாஹ்களை வெட்ட வந்தவர், நஞ்சூட்டப்பட்ட வாளை எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ்களை வெட்ட வேண்டும் என்று வந்த நேரத்தில் தான் அவங்க வரக்கோல இடையில வச்சு ஒருவர் வழிமறித்து சொன்னார்கள், நீங்க எங்க போறீங்க? நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அப்படி பேசில்ல, அவங்க பேசி வேறு முறை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வெட்ட போகிறேன். இப்ப அவங்க சொன்னாங்களா, நீ ரசூலுல்லாஹ்களை வெட்ட முன்னால போயிட்டு பாரு, உன்னோட தங்கச்சி விட்ட கொஞ்சம் அவங்களாம் இஸ்லாத்து வந்திருக்காங்க. இப்ப தங்கச்சியும் அவருடைய தங்கச்சியும் அவருடைய மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அங்க போயிட்டு பார்த்தாங்க. அங்க போய்த்தான் அவர் கதவை உடைச்சி அவங்களுக்கு அடிச்சு எத்தனையோ அமக்கலம் போட்டதன் பின்னால் அந்த குர்ஆன் ஆயத்தை கண்டுதான் அவருடைய மனம் மாறுது.
வாழேந்தி சென்றார்கள். நஞ்சூட்டப்பட்ட வாளை எடுத்துக்கொண்டு போயிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார்ல போயிட்டு வாளை வச்சுட்டு ஸல்லல்லாஹு கையை பிடிச்சி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க எப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்துக்கு வந்தாங்களோ அன்றிலிருந்து இஸ்லாம் சிறப்பு பெற்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை பெற்றுக்கொள்றதுக்கு மக்களுக்கு பாக்கியமிக்கணும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா என்பது அல்லாஹ் இடத்துல நெடுக கபூல் தான், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க இஸ்லாத்துக்கு வந்தது மதீனாக்கு போன பின்னால் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தது 6 வருஷம் தான். ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க. 6 வருஷ காலத்தில் எப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க ரசூலுல்லாஹ்ல மிச்ச நெருக்கமான நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அப்படி இறக்கம். அவங்க திருமணம் கூட முடிக்கல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட ஒரு பூனை ஒன்று கையில் இருக்கும். அந்த பூனை அவங்களோட கையை வச்சு கொண்டு நிற்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறக்கமா பேசினாங்க. அவங்கள அபூ ஹுரைரா சிறிய பூனையின் தந்தைன்னு தான் பேசுவாங்களா ரசூலுல்லாஹ், அப்படி சிறப்பு பேர் போட்டு பேசுவாங்க. அபூபக்கர் சித்திக் எனக்கு சித்திக்குல் அக்பர் என்றாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு உமரே ஃபாரூக் என்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா உஸ்மானே கனி தின்னூரைன் இரண்டு ஒளிகளை உடையவர்கள் என்றெல்லாம் இப்படி சிறப்பு பேர் கொடுப்பாங்க. மக்களுடைய உள்ளங்களை நோக்கக்கூடிய பட்ட பேர் அல்ல, சிறப்பு பேர் கொடுப்பாங்க. அப்ப அதுல அபூ ஹுரைரா தஆலா அவங்க எந்த அளவுக்கு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அப்படி அன்பு அவங்க எந்த அளவுக்கு அவங்க பசியிலிப்பாங்களாம். அபூ ஹுரைரா தஆலா அவங்க பசியிலிக்க நேரத்துல அவங்க வாய் விட்டு கேட்க மாட்டாங்களாம் ஒருத்தர்கிட்டையும் எனக்கு பசி என்று. சஹாபாக்கள் அப்படி வெக்கமும் ஒழுக்கமும் கண்ணியமும் வாய்ந்தவர்கள். அவங்க ஒரு நாள் தினத்துல அவங்க மயக்கமூட்டு கீழே விழுந்தாங்களாம். அபூ ஹுரைரா தஆலா அவங்க பசியில மயக்கமுட்டு கீழே விழுந்து மயக்கத்தில் இருக்காங்க, ஒன்னும் தெரியா. மயக்கம் தெளிகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு நிற்காங்களா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ ஹுரைரா தான் கேட்டாங்களா, என்ன அபூ ஹுரைராவே, யா ரசூலுல்லாஹ் பசி தாங்க முடியாமல் நான் மயக்கமானேன், வாங்க என்னோட போமா. ஸல்லல்லாஹு கூட்டிக் கொண்டு வந்தாங்களா மதீனத்தை தன்னுடைய பள்ளிவாசலுக்கு கூட்டிகிட்டு வந்தா ரசூலுல்லாஹ் அந்த கூடு காமரை மிக்கி அந்த பள்ளியோடு சேர்ந்த ஒரு காமரை. அப்ப ஆஷர் இல்லாத கேட்டாங்களாம், ஏதாவது ஈக்கிதா கொடுக்கன்னு கேட்டாங்களாம். ஆஷர் இல்லாத்துல சொன்னாங்களாம், யா ரசூலுல்லாஹ் ஒரே ஒரு பால் கோப்பைக்கு தாங்கள்ட்ட மட்டும் தாங்கள் குடிக்கணும், தாங்கள்ட்ட பங்கிக்கு யார் ரசூலுல்லாஹ். அப்படியா இருந்தால் அதை ஈக்கட்டும். அபூ ஹுரைரா எல்லாம் கூப்பிட்டாங்களாம், அபூ ஹுரைரா வாருங்கள், அஸ்ஹாபு சுஃபாக்கள் எத்தனை பேர் இருக்காங்க இன்னும்? யார் ரசூலுல்லாஹ் அஸ்ஹாபு சுஃபாக்கள் 80 பேர் கட்டிக்காங்க, எல்லாம் பட்டினி தான், எல்லாம் பசி. இஸ்லாத்தை பாதுகாத்தது அரபு நாடுகளுக்கு இப்போ அதுகள் நினைவூட்டோம். சஹாபா பெருமக்கள்கள் இஸ்லாத்தை பாதுகாத்தது அங்க தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து ஒன்றும் அவங்க பார்க்கல. பசி இருந்தார்கள். தன் புள்ள குட்டிகள் யுத்தங்கள்ல, அதாவது யுத்தங்களுக்கு போனா புள்ள இங்க வஃபாத் ஆகுது, கஷ்டம் வாழ்க்கையில, அது ஒன்றையும் அவங்க பார்க்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மார்க்கத்துக்காக வேண்டி அர்ப்பணம் செஞ்ச சஹாபாக்களுக்கு யாருக்குமே ஈடாகல, யாருக்கும் அவங்களோட சேர்ந்து போயிடாது, அவங்களோட தூஷுக்கு நாங்க பொறுமதி இல்லை. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்களா, அபூ ஹுரைராவே அஸ்ஹாபு சுஃபாக்களை திண்ணைத்தோர்கள் எல்லாம் வர செல்லுங்க, அவங்க எல்லாருக்கும் பசிக்குமே சொன்னாங்க. ஆம் யா ரசூலுல்லாஹ் பசி தான், அத்தனை பேருக்கு எப்படி உணவு கொடுக்கு, நீங்க கூட்டுன்னு வாங்க. எல்லாம் வந்தாங்களாம். அப்படி 120க்குள்ள இருப்பாங்களாம் அஸ்ஹாபு சுஃபாக்கள். அதுல சில சஹாபாக்கள் வந்துன்னு சொன்னா சில பேர் கூட்டிக்கிட்டு போவாங்களா வீட்டுக்கு, அதாவது அவங்களுக்கு முடியுமானவங்களை கூட்டிக்கிட்டு போவாங்களா. மற்றவங்க அப்படி பல்ல தங்குவாங்க, அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் தான் உணவு கொடுப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், வந்தால் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பசியோடு அப்படியே சபர் செஞ்சு கொள்வாங்க. அஸ்ஹாபு சுஃபாக்கள் தான் இஸ்லாத்துடைய அறிவுகளை, ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ்களை, குர்ஆன்களை பாதுகாத்து தந்தவங்க. அவங்க தான் மாபெரிய ஆலிம்கள், அவங்க தான் உலமாக்கள், அவங்க தான் இமாம்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகின்ற பொழுதும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? அஸ்ஹாபு சுஃபாக்கள் இருக்காங்களே, அவங்க நான் சென்ன எல்லாம் மனப்பாடம் வச்சு கொண்டிருக்காங்க. அந்த சந்தோஷம் அவங்களுக்கு இருந்தது. அப்ப அப்படி வந்து நின்றாங்களாம். அப்போ அபூ ஹுரைரா இல்லாதவங்கள பசி, அவங்க தான் சஃப்ல மௌலா இருந்தாங்களாம். நான் மௌலா குடிப்பேன்னா அவங்க பசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரே ஒரே பால் முழல் தான் ஆயிக்குது, இதை வச்சுட்டாங்க கொண்டு வந்து. அவங்க யோசனை பண்ணாங்களா, இந்த ஒரு பால் கோப்பையால அத்தனை பேரும் குடிக்க போறாங்களே, இது சாத்தியமாகுமா, எங்க நடக்க போகுதோ? அபூ ஹுரைரா முன்னுக்கு வந்து இருந்தாங்களாம், நான் குடிச்சு போட்டா சரி. ஸல்லல்லாஹு சொன்னாங்களா, அபூ ஹுரைரா நீங்க என் பக்கத்துக்கு வாங்க, அவங்களே இழுத்து கொண்டாங்க. அஸ்ஹாபு சுஃபாக்களுக்கு ஒவ்வொரு ஒத்தரத்திற்கும் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எடுத்து கொடுத்தாங்களாம், குடிங்கன்னு சொன்னாங்களாம். இது யாரு கொடுக்க? அல்லாஹ் ரசூலுடைய அவங்களோட பங்கை கொடுக்காங்க, குடிக்க சொல்லி. சாபி குடிச்சார்கள், வயிறு நிரம்பியது. அடுத்த சாபி கொடுக்க சொன்னாங்க, அடுத்த சாபி கொடுத்தாங்க, அவங்க குடிச்சாங்க, அவங்களோட வயிறு நிரம்பியது. அப்படி அப்படி அப்படியா அத்துணை அஸ்ஹாபு சுஃபாக்களும் குடித்த பொழுது அபூ ஹுரைரா தாங்க பார்த்தாங்களாம், இப்ப எனக்கு ஒன்றும் மிஞ்சி இல்லை, எல்லாம் சரி. ஆனால் அங்கு பால் மிடல் அப்படியே இருக்குது. அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாபெரிய பரக்கத்து அங்க. என்றா அந்த சஹாபாக்கள் எல்லாம் அவுலியாக்கள், அதெல்லாம் சீதேவிகள். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அப்படியே உட்கார்ந்து கொண்டிருந்தவங்க பள்ளிவாசல்ல. அப்ப அதெல்லாம் குடிச்சு முடிஞ்ச பின்னால பால் மிடல் அப்படியே கோப்பு வருது அபூ ஹுரைராவோட கைக்கு. அபூ ஹுரைராவே குடிங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிச்சார்கள். இன்னும் குடிங்கள் அபூ ஹுரைராவே, இன்னும் குடித்தார்கள். இன்னும் குடிங்கள் அபூ ஹுரைராவே. தன்னுடைய விலா எலும்பு நிரம்ப நெருகின்ற வரை, இந்த இடுப்பு நோகு, அதாவது விலா எலும்பு நோகுகின்ற வரையில் குடிச்சார்கள். அப்பயும் பால் முடல் குறையல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அப்பேற்பட்ட பரக்கத்தை அல்லாஹ் வச்சான். அதுதான் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க 2 பேர் சாப்பிட உணவில் அல்லாஹ் 3 பேருடைய உணவை அல்லாஹ் அங்க விஸ்தீர்ணமாக்குவான். அதுதான் எல்லாம் ஒன்றுக்கு தின்னு. சஹல்ல நாங்க 5 பேர் சாப்பிடுகின்ற பொழுது அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதுல 6வது பரக்கத்து அங்க இறங்கும். அது எங்களுக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க அப்படி அதான் ஒத்துமையா இருக்கின்ற பொழுது அதாவது அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்கிறான், அதுல பரக்கத்து இருக்குது. அந்த சஹாபா பெருமக்கள் குடித்தார், அபூ ஹுரைரா தன்னுடைய பசி நோந்தது. இதை கண்ணால கண்ட சஹாபாக்கள் யாருமே ரசூல்லா விட்டுட்டு போகவே இல்லை. எந்த கஷ்டத்திலையும் ரசூல்லா கூட இருந்தாங்க. அவர் சொல்லுகிறார் அபூ ஹுரைரா தஆலா, யா ரசூலுல்லாஹ், நான் இஸ்லாம் ஆயிக்கேன் யா ரசூலுல்லாஹ், ஏண்ட உம்மா இஸ்லாம் இல்லை, ஏண்ட உம்மா தாங்களுக்கு ஒரே ஈஸியை தான் வேறு, தாங்களே திட்டுகிறார்கள். அதாவது அபூ ஹுரைரா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ்ன்ட்டு, ஏண்ட உம்மாக்கு வேலை யா ரசூலுல்லாஹ் தாங்களே ஈஸியே தான், எனக்கு தாங்க முடியாமல் யா ரசூலுல்லாஹ் நான் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னு சொன்னா என் உம்மா, நான் வேறொருத்தர் சொன்னா நான் கை நீட்டி அடிப்பேன், என் உம்மாக்காவை எனக்கு ஒன்றும் செய்யலை யா ரசூலுல்லாஹ், நான் அப்படி விட்டுட்டு வந்தேன் யா ரசூலுல்லாஹ், என் உம்மாக்கு துவா செய்யுங்க யா ரசூலுல்லாஹ்.
என் உம்மாக்கு தாங்கள் துவா செய்யுங்க யா ரசூலுல்லாஹ். அப்ப துவா வாங்கி கொடுக்கு. இப்ப அப்ப உடனே அவங்க ரசூலுல்லாஹ் துவா கேட்டாங்களாம், அல்லாஹ் மஹதி உம்மி, அல்லாஹ் மஹதி உம்ம அபி ஹுரைரா, யா அல்லாஹ் அபூ ஹுரைராவுடைய தாய்க்கு நீ ஹிதாயத்து கொடு நாயனேன்னு துவா கேட்ட. அவ்வளோதான், அந்த ஒரு துவா தான். அவங்க வீட்டுக்கு போறாங்க அபூ ஹுரைரா அவங்க வீட்டு வாசல் மூடப்பட்டிருக்குது. வீட்டு உம்மா வந்து திறந்தார்கள். தன்னுடைய உடுமானம் எல்லாம் மாட்டி அப்படி தலையெல்லாம் மூடி ஒழுக்கமான முறையில் வந்து சொன்னாங்களா, மகனே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் உங்களோட கையில், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. உடனே துவா கபூல். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர் வழியை மக்களுக்கு காட்டி கொடுத்தார்கள். அந்த நேர் வழியை வாழ்ந்தார்கள், ஈடேற்றம் பெற்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னால அவங்க சொன்னாங்க, எப்படி ரசூல் சொன்னாங்க, எனக்கு பின்னால் நபி இல்லை, ஆனா என் ஹலீஃபாக்கள் வருவார்கள், அவங்கள பின்பற்றிக்கோங்க. எல்லாரும் அல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை கண்ணால பார்த்து பின்பற்றியவர்கள் சஹாபாக்கள், சஹாபாக்களை கண்ணால கண்டு பின்பற்றியவர்கள் தாபிஈன்கள், அவங்கள கண்ணால கண்டு பின்பற்றியவர்கள் தபோ தாபிஈன்கள் என்று இப்படி ஒரு வருஷ தொடர்ந்து இருக்குது. கிதாபை பார்த்து பின்பற்றியதல்ல, புகாரியை பார்த்து கொண்டு பின்பற்று, அதெல்லாம் அறிவுதான். அவைகள்லாம் சொல்லித்தரக்கூடியவர்கள் சொல்லித்தர வேண்டும். அவைகளே மார்க்கத்தை சரியாக அறிஞ்சவர்கள். இந்த ஹதீஸ் வந்து அதாவது லைஃப், இந்த ஹதீஸ் வந்து ஏற்றுக்கொள்ளலா, இந்த ஹதீஸ் வந்து இப்படி வருது, இந்த ஹதீஸ் அந்த குர்ஆன் ஆயத்தை இப்படி எல்லாம் எத்தனை அறிவிக்குது. இதெல்லாம் சரியான முறையில் படித்தவர்கள் தான் அதனுடைய விளக்கங்களை சொல்லி நாங்கள் பின்பற்றோம். அப்படி அல்ல இது நான் சொல்லியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால கண்டு பின்பற்றியவர்கள் சஹாபாக்கள், சஹாபாக்களை கண்ணால கண்டு பின்பற்றியவர்கள் தாபியங்கள், தபோ தாபியங்கள், இமாம்கள், மஷாய்மார்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள், அப்படி கண்ணால கண்டு பின்பற்றி கொண்டே வரும். இப்பேற்பட்டவர்களை தான் நாங்கள் பின்பற்றோம். இவங்க தான் எங்களை பின்பற்றுவதற்கு தேவைப்பட்டவங்க. உதாரணமாக இப்பைக்கு ஷேக் நாயம் அன்னவங்கள் அவங்க பின்பற்றி யாரு தெரியுமா? அவங்களோட வாப்பாங்க. அவங்களோட வாப்பாங்க யாரு தெரியுமா பின்பற்றியது? அவங்களுடைய வாப்பாங்க அஷே அப்துல் சமி ஒலியுல்லா நாயம் அவங்கள. அவங்க யாரை பின்பற்றியது? அவங்களுடைய வாப்பாங்க அஷே ஹாஜி முகமது ஒலியுல்லா, இந்த வெளித்தல்ல பிறந்தவங்க. அவங்க யாரை பின்பற்றியது? அவங்களுடைய வாப்பன் அஷேக் முஸ்லிம் பாபாத் ரஹிமஹுல்லா தாலா. அஷேக் முஸ்லிம் பாபாத் ரஹிமஹுல்லா தாலா அவங்க மாபெரிய அறிவெல்லாம் மக்கத்துல படிச்சு வந்தாலும் கூட தனக்கு ஒரு முர்ஷித், நேர்வழி காட்டக்கூடிய ஒரு தலைவர் தேவை என்று அவங்களுக்கு தலைவராக இருந்தவங்க யார் தெரியுமா? அஷேக் ஷா அஹமது பின் முபாரக் மோனாயமா. அவங்க எங்கிருந்து வந்தாங்க தெரியுமா? அவங்க எம்எல்ஏ வந்தாங்க. அவங்க ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய ஷேக் நாயம் யாரு? அஷே அமீன் அஃபந்தில் காதிர் ரஹிமஹுல்லா தஆலா ரலியல்லாஹு தஆலா. அவங்களோட யாரு? அப்படி அவங்க கண்ணால கண்டு பின்பற்றியவங்க. இதெல்லாம் கண்ணால கண்டு கண்ணால கண்டு பின்பற்றி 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 வந்தவர்கள்.
இது அவங்க சொன்னது இவங்க சொன்னதை பின்பற்றியதல்ல, அப்படியே கண்ணால கண்டு. அப்ப மௌலா நாயமாங்க எதை சொல்லி கொடுத்தாங்களோ அதைத்தான் ஷேக் முஸ்தபா நாயமாங்க பின்பற்றினாங்க. ஷேக் முஸ்தபா நாயமாங்க எதை செஞ்சாங்களோ அதைத்தான் அவங்களோட மகனார் பின்பற்றினார்கள். அப்படி அப்படியேவாறு இவ்வாறு ஹக்கான வழிகள் இன்னும் தரீக்காக்கள் எவ்வளவு வைக்குது. இதெல்லாம் ஹக்கான வழிகள். சஹாபாக்கள் என்று ரசூல்லா அதான் அலில்லா தஆலா வரக்கூடிய அந்த வழி ஹக்கான வழி. இவைகளை எல்லாம் அல நேரான வழிகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்பது அதுதான். அப்படி இல்லாமல் அந்த இயக்கம் செல்லுது இந்த இயக்கம் செல்லுதுன்னு சொன்னாங்க, எங்களோட ஈமான பறிகொடுத்தோம்னு சொன்னா அவங்க ஒரு நாளும் எங்களை பாதுகாக்க மாட்டாங்க. கபூர்லையும் வந்து பாதுகாக்க மாட்டாங்க, கியாமத் நாளும் பாதுகாக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கும் உதவி செய்யல. உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த சில்சிலால வர வேண்டும். இந்த சில்சிலால வரக்கூடியவங்க தான் அந்த முரீதுகளுக்கு அவங்க பொறுப்பா நிற்பார்கள். நாங்கள் அந்த மாதிரி நடக்கோமோ. அப்ப ஷேக் முஸ்லிம் பாபாத் ரஹிமஹுல்லா தாலா அவங்க குர்ஆன் எல்லாம், அதாவது இமாம் ஜெயினி தஹலான் ரஹிமஹுல்லா தாலா அவங்க ஷாஃபி மத்ஹபுடைய முஃப்தி, அப்பேற்பட்டவங்கள்ட்ட எல்லாம் கல்வியெல்லாம் கற்றுக்கொண்டு வந்து கூட தன் மனோ இச்சையில் அவங்க வாழல. அவங்களுக்கு ஒரு ஷேக் ஒன்று தேவைன்னு சொல்லி அவங்க ஒரு ஷேகை கரம் பிடித்தார்கள். அவங்க தான் அஷேக் ஷா அஹமது பின் முபாரக் மௌலா நாயம். அவங்க எம்எல்ஏ வந்து ஷேக் முஸ்தபா நாயத்தை 12 வருஷமாக அவங்க என்ன செஞ்சாங்க, பரிசோதனை செய்து பார்த்தார்கள். இவங்க இந்த தரீக்காவை கொண்டு போறதுக்கு அதாவது செய்வாங்களா, லாய்க்கானவர்களா என்று எல்லாம் பார்த்து பார்த்து கடைசியில் அவங்களை கொட்டியா கும்பர அம்பை என்னும் ஊரிலே வைத்து அந்த முழு தரிக்கத்துடைய பொறுப்பை அவங்களோட கையில கொடுத்துட்டாங்க. தன்னுடைய முரீதாக எடுத்துக்கொண்டாங்க, தன்னுடைய ஹலீஃபாவை எடுத்துக்கொண்டாங்க. எடுத்து எல்லாம் காட்டி கொடுத்து ஷேக் முஸ்தபா நாயம் அவங்களுக்கு துவா எல்லாம் செஞ்சு தரிக்கா தக்கியாக்களை கட்டி எல்லா அமல்களையும் அவங்க காட்டி கொடுத்து, எப்படி எல்லா அமல்களும் ஒரு காலை மாலை எப்படி செய்யணும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி, யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ திக்ரன் கஸீரன் வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வாசீலா. யா ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய இது குர்ஆன் ஆயத்து. அப்ப எங்களுக்கு காலை மாலை அவுரா தந்தாங்கோ, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் 25 15 செல்லு காலையில, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் லி வலிவாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத். யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னிச்சிரு நாயனே, என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னிச்சிரு நாயனே, என்னுடைய மூமியான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்துணை பேருடைய பாவங்களை நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ். அவர்கள் யார் உலகத்தில் வாழ்கிறார்களோ அவங்களோட பாவத்தையும், யார் மரணித்து கபூரில் இருக்கிறார்களோ அவங்களோட பாவத்தை நீ மன்னிச்சிரு நாயன் என்று 27 முறை காலையில கேட்கிறோம், மாலையில கேட்கிறோம். சுபஹானல்லாஹ் பிஹம்தி சுபஹானல்லாஹில் அலீம். அல்லாஹ் தஆலா எனக்கு விருப்பமான ஒரு தஸ்பீஹ் அதுதான், அதாவது மிக விருப்பமான ஒரு தஸ்பீஹ், மீசான்ல பாரத்தை கூட்டி தரக்கூடியது, நாவுக்கு மிக லேசானது. அது 27 முறை ஓதணும், காலையில ஓதணும், மாலையில ஓதணும். இது காலை மாலையுடைய செய்யக்கூடிய அமல். அதுபோல வெள்ளிக்கிழமை ராவிக்கு நீங்க சலவாத்து மஜ்லிஸ்க்கு வாங்க, இன்றைக்கு ஓதினது போல வெள்ளிக்கிழமை காலையில நீங்க ராத்திபிக்கு வந்து திக்ரை செய்யுங்க, அல்லாஹ் திக்ரே. அது போன்று நீங்கள் மாதாந்தம் வரக்கூடிய அமளிக்குது. அதுபோல நீங்க ஹத்தாத் ராத்திபுக்கு வந்து கொள்ளுங்கள், ஹத்தாத் ராத்திபை வைத்துக் கொள்ளுங்கள். இது போல பெருநாளுடைய இரவுகளை ஹயாத்தாய் கொள்ளுங்கள். இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் காடு தந்தது அஷேக் ஷா அஹமது முபாரக் மௌலானா இமாம்.
அவங்க காட்டி கொடுத்தாங்க. இதெல்லாம் பிள்ளைகளுக்கு பழகி கொடுக்கணும், இது செஞ்சு வரணும், தன்னுடைய வாழ்க்கையில எல்லா பிள்ளைகளும் செய்யணும், அல்லாஹ் இடத்துல ஈடேற்றம் பெற வேண்டும் என்று அந்த நாயகம் ஷேக் முஸ்தபா நாயகத்துக்கு எல்லாம் காட்டி கொடுத்தது. இன்றும் அந்த மஷாயமார்கள் அதை கண்டு பின்பற்றியது போல செஞ்சு கொண்டு போறாங்க. நாங்கள் தான் வராமிக்கும், நாங்கள் தான் அந்த நன்மைகளை பொடுபோக்காக செஞ்சு கொண்டிருக்கோம். நாங்கள் திருந்திக் கொள்ளணும், ஏண்டி மட்டும் நாங்கள் வரணும், சலவாத்துகளை சொல்லிக் கொள்ளணும், இஸ்திக்ஃபார் செஞ்சு கொள்ளணும், அஞ்சு நேர தொழுகையை தொழுது கொள்ளணும். மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது பாவங்களை விட்டு ஹராம் ஹலாலை பேணி ஒவ்வொரு நாளும் நான் நல்லவனாக ஆக வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை வச்சுக் கொள்ள வேண்டும். அதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய வேலை. அப்ப அப்பேற்பட்ட அந்த வழிகளை காட்டி தந்த அஷேஷா அஹமது முபாரக் மௌலானா அவங்க ரபீல் அவ்வல் பிறை ஏரிலே இந்த உலகத்தை விட்டு அவங்க வஃபாத்தாய் காலியிலே அடக்கம் செய்யப்பட்ட நாள் நாளை தினம். எனவேதான் அந்த நாதாக்களுக்கு ஷேக் முஸ்தபா நாயமாங்க அவங்க அடங்கு, அதாவது காலியில் அவங்க மௌத்தாகி அடங்குகின்ற பொழுது அவங்களுக்கு கொழும்புல அவங்களுக்கு வந்து குறையல, அவங்க மிக அவசரமாக வருகின்ற பொழுது அங்க ஷேக் முஸ்தபா நாயத்தை இப்போ அதாவது மௌலா நாயம் அவங்கள அங்க இப்பொழுது அடங்கப்பட்ட இடத்துல அவங்க அப்படி அவங்க சமாதி கொண்டார்கள். அவங்களை தஃபன் செய்யப்பட்டது. அந்த சிறப்பான அந்த ஸ்ரீதேவியுடைய அந்த உடம்பை அல்லாஹ் தாலா அந்த பள்ளிவாசல்ல அல்லாஹ் தாலாவுடைய ஏற்பாடு அங்கு நடைபெற்றது. ஷேக் முஸ்தபா நாயத்துக்கு ஒரு கவலை, என் ஷேக் நாயம் அங்க வஃபாத் ஆயிட்டாங்களே என்று. அவங்க அந்த இடத்துல இருந்து கொண்டு 30 ஜூஸ் அப்படி ஓதினாங்களா ஷேக் முஸ்தபா நாயம் அந்த இடத்துல இருந்து குர்ஆன் எடுத்தாங்க. அப்படியே குர்ஆன் முழுவதும் ஓதும் முடியும் வரைக்கும் அவங்க அந்த இடத்துல நகரல்ல. நாங்க யாருக்கு செய்யலும் அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃபை எடுத்து ஷேக் முஸ்தபா நாயம் அவங்க தன்னுடைய ஷேக் நாயத்துடைய அந்த அவங்களோட ஹிதுமத்து அவங்க என்ன செஞ்சாங்க உலகத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த அத்துணை அமல்களையும் தொழுகை, நோன்பு, ஸக்காத்து, ஹஜ்ஜி எல்லா விஷயத்தையும் காட்டி கொடுத்து மார்க்கத்துடைய திக்ருகள், இஸ்திக்ஃபார்கள், ஔராதுகள், துவாக்கள் எல்லாம் காட்டி தந்து அவங்க அல்லவா வஃபாத் ஆயிக்கியாங்கோ. அப்ப என்ன செஞ்சாங்க? குர்ஆன் முழுவதும் அப்படியே ஓதி தாமாம் செஞ்சாங்க. ஷேக் முஸ்தபா நாயகம் செஞ்சாத்த. அப்ப நாங்களும் அந்த குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்தை நாங்கள் கண்ணியமாய்க்கோம். என்றால் எங்களால் ஒன்றுமே செய்யலாது. நாங்கள் வரவும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். நன்றியுடையவர்களாக நாங்கள் ஒரு பள்ளிவாசல தொடர்ந்து ஒரு மௌலவி ஒன்று 20 வருஷம் இருந்துச்சுன்னா அந்த ஊர் மக்கள் எப்படி அழுவாங்க போச்சே இல்லை, அப்படி கவலை. அவர் நினைவூட்டுவாங்க, அவருக்கு ஒரு வைபவம் வைப்பாங்க, அவருக்கு பரிசு கொடுப்பாங்க, எல்லாம் செய்வோம். தன்னுடைய வாழ்க்கையை ஷேக் அதான் மௌலானா நாயமாங்க யமன்லேருந்து வந்து திரும்பி அவங்க ஊருக்கு போகல, இங்கே அவங்க அடங்கிட்டாங்களே. அப்பேற்பட்ட நாயத்துக்கு நாங்கள் எப்படி நன்றி ஆயிக்கணும், நாங்கள் எப்படி நன்றி ஆயிக்கணும். அல்லாஹ் தாலா கபூல் செய்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாளை தினம் அவங்களுடைய வஃபாத்துடைய தினம், அதாவது நாங்கள் அதுக்கு எங்களுடைய செய்யக்கூடிய விஷயங்கள் நாங்கள் வந்து அதில் சேர்ந்து கொள்ளும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சு நாயனே இரு லோகத்திலும் ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.